டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியிலே நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு திருமண வீடு மிக கோலாகலமாக மிக சிறப்பாக அந்த திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த திருமண வீட்டிலே இந்த திருமண சடங்குகள் நிறைவடைந்த பின்னர் உணவு பரிமாறுதல், எல்லோரும் அமர்ந்திருந்து பேசுதல், இவ்வாறான விடயங்கள்லாம் நடைபெறும். முதலிலே திருமண சடங்குகள் நடைபெறும். அதன் பின்னர் போட்டோ எடுத்துக்கொள்வார்கள், படம் எடுத்துக்கொள்வார்கள். அதன் பின்னர் இந்த உணவு பரிமாறுகின்ற வேலைகள், அந்த வேலைகள் நடைபெறும். இந்த திருமண வீட்டுக்காரர் அந்த நிகழ்ச்சியை, அந்த திருமணத்தை கொஞ்சம் சுவாரஸ்யமாக்குவதற்காக ஒரு நன்றாக பாடக்கூடிய ஒரு பெண்மணியை அவரது இசைக்குழுவுடன் அங்கே அழைத்திருந்தார்கள். ஒரு பெரிய தொகையை அவருக்கு கொடுத்து இந்த திருமண வீட்டிலே ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துமாறு அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த பாடகியும் மிக சிறப்பாக பாடக்கூடியவர், அவருடைய இசைக்குழுவினரும் நன்றாக இசையமைக்கக்கூடியவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை செய்கிறார்கள். இந்த திருமணம் தொடர்பான முக்கியமான விடயங்கள் நிறைவேறி இப்பொழுது இந்த போட்டோ எடுக்கின்ற இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இவரது இசை கச்சேரி ஆரம்பிக்கின்றது. மிக அருமையாக மிக சிறப்பான பாடல்களை இவர் பாடிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் அங்கே ஒரு ஆச்சரியமான விடயம், அந்த திருமண வீட்டிலே நிற்கின்ற எந்த ஒருவரும் அவரது பாடல்களை கேட்கவில்லை. அவரவர் போட்டோ எடுக்கின்ற வேலை, போட்டோ எடுப்பவர்களை முந்திக்கொண்டு போய் தான் முதலில் போட்டோ எடுக்கின்ற வேலை, சாப்பாடு சாப்பிடுகின்ற வேலை, நண்பர்களுடன் கலந்துரையாடுகின்ற வேலை, சிலர் சாப்பிட்டு கொண்டே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சிலர் கதைத்துக் கொண்டே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு தான் ஆளாளுக்கு ஒவ்வொருவரும் தங்களது செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த ஒருவரும் இவரது பாடல்களை கேட்பதாக தெரியவில்லை. இந்த பாடகியும் அதை கவனித்து விட்டார். சரி, இப்பொழுது ஏதோ வேலையாக இருக்கிறார்கள், கொஞ்ச நேரம் செல்லவாவது தன்னுடைய பாடல்களை இவர்கள் கேட்பார்கள் என்ற ஆவலுடன் அவரும் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றார். அங்கே எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. இப்பொழுது அந்த பாடகியின் பாடல்களின் தரமும் கொஞ்சம் குறைய தொடங்குகின்றது. அது இயல்புதான். ரசிகர்கள் ரசிக்காவிட்டால் கலைஞர்களால் சாதாரணமாக இயங்க முடியாது. அவர்களின் தரமும் குறைய தொடங்கிவிட்டது. இந்த நேரத்திலே அங்கே ஒரு பெரியவர் ஒருவர் இந்த இசைக்கச்சேரி நடைபெறுகிற இடத்தில் முன்வரிசையிலே போய் அமர்ந்து கொள்கின்றார். அந்த நேரம் பார்த்து ஒரு பாடல் நிறைவடைகின்றது. நிறைவடைந்ததும் அவர் மிகவும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து கைதட்டி மகிழ்கின்றார். இதை பார்த்ததும் அந்த பாடகிக்கு உற்சாகம் பிறந்து விட்டது.
மீண்டும் மிக அருமையான பாடல்களை பாடத் தொடங்குகின்றார். இந்த பெரியவருக்கும் அந்த பாடகி திரும்பவும் பாடல்களை சிறப்பாக பாடுவதற்கான காரணம் புரிந்ததும் அவர் தன்னுடைய நண்பர்கள் ஒரு சிலரையும் அழைத்து தன்னை தனக்கு அருகே அமர்த்தி கொண்டு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார். நிகழ்ச்சியும் இந்த இசை நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நிறைவேறுகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதையின் இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். கலைஞர்களை நாங்கள் ஊக்குவிக்கும் பொழுதுதான் அவர்களின் உண்மையான திறமை வெளிப்படும். அதி உச்சமாக அவர்கள் தங்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்துவார்கள். எந்த ஒரு கலைஞரையும் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் அவரை ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.